சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எங்கேயும் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம் மதுரை மேற்கு தொகுதியில் எந்த ஒரு கல்லூரியும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் மதுரையில் ஒரு அரசு கல்லூரி மகளிருக்காக மீனாட்சி அரசு கல்லூரி துவங்கப்பட்டது அதற்கடுத்து இதுவரை எந்த பகுதியிலும் தொடங்கவில்லை இன்னைக்கு பதினேழு லட்சம் மக்கள் வாழ்கிற மதுரையில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இதே கேள்வியை நான் இங்கே உயர்கல்வித்துறை அமைச்சராக மாண்பு இருக்கும் இருக்கும்போது பொன்முடி அவர்கள் இருக்கும்போது இதே கேள்வியை கேட்டேன் உறுதியாக அந்த கல்லூரி அமைத்துக் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார் ஆனால் அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல தகவலை சொல்லியிருக்கார் ஆனால் அதெல்லாம் அரசு சுய உதவி பெறும் கல்லூரிகள் அங்கெல்லாம் கட்டணம் கூடுதல் அதே நேரத்தில் காமராஜ பொருட்களை உறுப்பு கல்லூரி இருக்குன்னா அங்கேயும் கட்டணம் கூடுதல் அங்கேயும் அரசு ஆசிரியர்கள் இல்லை அங்கே பயிற்று வைக்கிறது ஆசிரியர்கள் இல்லை அந்த கல்லூரியை அரசு கல்லூரியாக சொல்லி முடிச்சு அரசு கல்லூரியாக மாற்றி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள் அதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை ஆசிரியர்கள் இல்லங்கிறத நீக்கிடுவோம் ஆசிரியர்கள் இருக்காங்க கல்லூரி நடக்கு மறுபரிசீலனை செய்வீங்களான்னு கேளுங்க பற்றாக்குறை பற்றாக்குறை ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது எனவே மாணவ சேர்க்கை அதிகமா இருக்கிறது எனவே இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு கட்டணம் அதிகமாக இருக்கு அரசு கல்லூரினா கட்டணம் குறைவாக மறுபரிசீலனை பண்ணுவீங்களான்னு பண்ணுவீங்களா மறுபரிசீலனை பண்ணி இது உறுதியாக ஏற்கனவே இங்கே வாக்குறுதி கொடுக்கப்பட்டது மாண்பு முதலமைச்சர் இருக்கும் போதே சொன்னார் எங்க முதலமைச்சர் செய்து கொடுப்பார் கொடுத்து கொடுப்பார் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே நான்கு ஆண்டுகளில் கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி கூட்டுறவுத்துறை மூலம் ஒரு கலை அரசு அறிவியல் கல்லூரி இந்து சமய அறநிலத்துறை மூலம் சட்ட போராட்டம் நடத்தி நான்கு அரசு கலை அறிவியல் கல்லூரி என்று இந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகளை திறப்பதற்கு உத்தரவிட்ட அரசு நமது அரசு மிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார் மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர் கூட்டுறவுத்துறையை தன் கையில் வைத்திருந்தவர் தளபதி தலைமையில் கூட்டுறவுத்துறை கல்லூரி துவங்கும் போது அவர்கள் துறை அமைச்சராக இருந்த பொழுது ஏன் அதே துறையில் அந்த கல்லூரியை அவர் தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி மாணவர்கள் நலன் கருதி நீங்கள் சொல்லுகிற இடத்தில் மாணவருடைய எண்ணிக்கை கல்லூரியினுடைய தேவை அறிந்து முதலமைச்சரிடம் கருத்து பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு பேரவை தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள் பேரவைத் தலைவர்களே மாண்முக அமைச்சரவர்கள் கூட்டுறவுத்துறை மூலமாக ஒரு கல்லூரி நீங்களே அமைத்திருக்கலான்ற கூட்டுறவுத்துறை என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுடைய பணத்துல சங்கத்தை உறுப்பினர்களை கொண்டு நடத்துறது எனவே நான் அதுக்குள் வரவில்லை என்னுடைய கேள்வி மட்டும் சொல்லிடுறேன் பத்து ஏக்கர் நிலம் இருக்கிறது அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது வசதியான இடம் ஆனா இதுவரை அரசு கல்லூரி ஆண்களுக்கான கல்லூரியே மதுரையில் ஆண்களுக்கான கல்லூரி இல்ல அரசு கல்லூரி மதுரையிலே அமைக்க வேண்டும் அதே நேரத்தில் என்னுடைய தொகுதியில மேலும் இது வரைக்கும் ஒரு விளையாட்டு தடல் கூட இல்ல அதை கேட்டிருந்தேன் அது அமைத்து கொடுக்கப்படும் இரண்டாயிரம் கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் மதிப்பீடு எல்லாம் பண்ணிட்டாங்க ஆனா இப்பொழுது வந்து அது கொடுக்க நீங்க அதெல்லாம் பேச கூடாது

நான் ஏற்கனவே இங்க இதே சபையில 2021ல இது உயர் கல்வித்துறை அமைச்சரால் வாக்குறுதி சொல்லியாச்சு ஏற்கனவே இந்த கேள்வி வந்தர்க்கு நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் அமைச்சர் உறுதி வெச்சிருக்காங்க மறுபரிசிலே பண்ணுங்களான்னு கேட்டாம பாருங்க சரி மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பதவியில ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும்னு கேட்டுகொληிறேன் மாண்புமிகு அமைச்சர் பிள்ளை இருந்தே நீக்கிடுங்க மாண்புமிகு செய்யறேன்னு தான் உங்க அமைச்சர் காவாச்ச வச்சிருக்காங்க மாண்புமிகு தலைவர் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே கடந்த காலத்தில் பத்தொன்பது கல்லூரிகளை அமைத்து தந்தீர்கள் தற்போது நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை தமிழக அரசின் சார்பில் முதல்வர் அமைத்து தந்திருக்கிறார் அதிலும் குறிப்பாக பேரவைத் தலைவர்களே முதல் ஐந்தாண்டில் மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு முதல் ஐந்தாண்டில் இருபத்தி இரண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு பதினெட்டு கல்லூரிகள் நீங்கள் அமைத்தது அடுத்த ரெண்டு அடுத்த ஐந்தாண்டு மீண்டும் இருபத்தி கல்லூரிகள் முதல் ஐந்தாண்டில் பதினெட்டு அடுத்த ஐந்தாண்டில் இருபத்தி ரெண்டு ஆனால் நான்கே ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு கல்லூரிகளை அமைப்பதற்கு உத்தரவிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் எனவே கேளுங்கள் தரப்படும் என்ற கோரிக்கையை ஏற்று முதலமைச்சரிடம் உங்கள் கருத்தை சொல்லி பரிசீலித்து துறையின் ரீதியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்பதையும் நீங்கள் கூட்டுறவுத்துறை மூலம் அதில் ஏற்படுகிற சிக்கலை சொன்னீர்கள் நீங்களே கல்வி அமைச்சரிடம் சொல்லி அதை செய்திருக்கலாம் என்பதையும் உறுப்பினர்களுக்கு எடுத்து சொல்லி மேற்கொண்ட உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளும் சுபைத்தவர் நெஞ்சும் எல்லாம் சமைத்தவர் நிலைத்திடம் பெருங்காயம் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை